Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. இந்த அறிமுக முறை, வரவேற்புரை, இது ரெண்டும் நிகழ்த்துமாறு திரு குமரவேல் அவர்கள் பணிந்தார். முதுமை அதிகமாயிட்டு இருக்கிறதுனால அதாவது பாட்டுக்கு வேலை செய்யும், இருந்தாலும் அப்படியே பகவானுடைய சார்பில் பகவானை போற்றுவதற்காக, பகவானை பற்றி ஓரிரு வார்த்தைகள் சொல்வதற்காக ஒரு அழைப்பு வரும் பொழுது அது என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு மூச்சும் நம்ம குருநாதனை பார்த்ததற்கு பிறகு ஒவ்வொரு மூச்சும் அவரை சார்ந்தது. கடைசி மூச்சு கூட குருநாதனை சார்ந்தது. அப்போ இந்த மூச்சால அவரை பற்றி ஏதாவது சொல்கிறதுக்கு ஒரு அழைப்பு வந்தால் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? இன்னொன்று சொல்கிறத நீன்னு நினைச்சிட்ருக்கேன், நீ அல்ல. சொல்கிறதும் அவர் தான், மூச்சும் அவர் தான், சொல்லும் அவர் தான். நம்ம நிறுவன தலைவர் குமரவேல் அவர்கள் நிறைய கோவில் கட்டி கடவுளை கும்பிட்ட ஒரு பரம்பரையில் பிறந்தவர். அதனாலேயோ என்னமோ தெரியல, பகவான் அவருக்கும் ஒரு கோவில் கட்டி இந்த இடத்துல மக்களை கும்பிட வைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தார். அது அவரால் முடிஞ்ச அளவுக்கு செவ்வனே பயன்படுத்திட்டு இருக்கார். அவரை அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. இங்குள்ள மக்களுக்கு ஆன்மீக சேவை செய்யறதுக்காக தன்னுடைய வாழ்வையே ஒரு அர்ப்பணம் பண்ணி தன்னுடைய வாழ்நாள் நடத்துவோர் திரு குமரவேல் அவர்கள். அவரை வருக வருக என்று சொல்லி வரவேற்கிறேன். அவருடைய அவருடைய நற்பணிக்கு மேலும் மேலும் வெற்றி உண்டாகட்டும், பகவானுடைய கருணை கிருபை உண்டாகட்டும் என்று பிரார்த்தனை பண்ணுறேன். அடுத்தபடியாக இந்த அறக்கட்டளையின் என் நண்பர்கள் அனைவரும் சிலர் யாருக்கும் தெரியாமல் அறக்கட்டளைக்கு சேவை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் எனக்கு யார் என்ன செய்கிறாங்க ஓரளவுக்கு தெரியும். அவர் சொல்லி தெரியவில்லை. அவர் சொல்லாமலேயே என்ன நடக்குதுன்னு குமரவேலும் மற்றவர்கள் சொல்லி தெரியும். அவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் இந்த கைங்கரியம் நம்மளுடைய குருநாதனுக்காக செய்யறதுல பாராட்டுக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஊர் மக்கள் பலரும் சேர்ந்து இந்த குமரவேலினுடைய திருப்பணிக்காக தேவையான ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்களையும் இந்த கூட்டத்திற்கு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேற்கொண்டும் உங்களுடைய பணி தொடரட்டும், ஒத்துழைப்பு தொடரட்டும். குமரவேலுக்கும் ஒரு ஊக்கம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேலும் மேலும் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு பிரார்த்தனை.
அடுத்தபடியாக பகவானை பற்றி அனுபவங்கள் பேசுவதற்கு சில புண்ணியவதிகள் இங்கே வந்திருக்காங்க. அதாவது அந்த அனுபவங்கிறது பகவான் நான் இருக்கிறேன் அப்படின்னு பல நேரங்களில் நமக்கு நேரடியாக வந்து நிரூபித்து காட்டுகிறார். அதை அவங்களுடைய அனுபவமாக அவங்க இங்கே வந்து சொல்ல வந்திருக்காங்க. அவங்களுக்கும் நன்றி. மற்றவங்களுக்கும் அவங்க எடுத்து சொன்னால் தான் பகவானுடைய மகிமையை பற்றி அவங்களுக்கு தெரியும். அவங்களை வரவேற்கிறேன். எல்லோருக்கும் நன்றி. அப்புறமா இன்றைக்கு சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கும் நமது முருககுமரன் அவர் அவர்கள் அவரை பற்றி, அவரை ஏன் இவர் விட்டு வச்சிருக்காரு, அவரை பற்றி எதுவும் சொல்லலையே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அவரை பற்றி ஒரு அருமையான ஒரு சிறந்த பக்தன் அப்படிங்கிற ஒரு மதிப்பு எனக்கு எப்பொழுதுமே உண்டு. அவருடைய பேரு கேட்கும் பொழுது இந்த சா நல்ல சிறந்த பக்தர்களுக்கு வேண்டிய ஆறு குணங்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஷட் சம்பத், ஷட் சம்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் கடைசியாக எல்லாம் சொல்லி நான் நேரத்தை வீணாக்கலை. அதில் கடைசியாக ஒரு குணம் இருக்குது. அது அந்த குணத்துக்கு பேர் திதீக்ஷா. திதீக்ஷா. முருககுமரன்னு சொல்லும் பொழுது அந்த திதீக்ஷாங்கிற குணத்தை பற்றி தான் எனக்கு ஞாபகம் வரும். அது என்னன்னா, பகவானோட நம்ம ஈடுபடும் பொழுது, பகவானோட உள்ள பக்தியில் ஈடுபடும் பொழுது சில கஷ்டங்கள் நமக்கு வரும். நல்லதும் வரும், கஷ்டங்களும் வரும். ஆனால் நல்லது வரும் பொழுது நம்ம பகவானை போற்றி ரொம்ப சந்தோஷப்படுறோம். கொஞ்சம் கஷ்டம் வரும் பொழுது, சில இன்னல்கள் வரும் பொழுது, எனக்கு இது வரலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வரும். வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாத ஒரு பெரிய ஒரு சோதனை அவருடைய வாழ்க்கையில் வந்தது. ஆனால் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய கோபம் வந்த குழந்தை ஏதாவது குறும்பு குறும்பு விளையாடும் பொழுது போடா அடித்து விரட்டுவாங்க. உன்னை இனிமே எனக்கு வேண்டாம், போ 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 அப்படின்னு அடித்து விரட்டுவாங்க. ஆனால் குழந்தை அந்த அடியெல்லாம் வாங்கிட்டு எங்கே போவான்? தாய்கிட்டே வந்துட்டே இருப்பான். இந்த அடியெல்லாம் வாங்கிட்டு தாய்கிட்டே தான் வருவான், வேறு அவனுக்கு இடம் இல்லை. இதே மாதிரி தனக்கும் ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு சோதனை வந்து மேலும் அந்த தாயாகிய, அது அவருடைய தலைப்பிலும் வருது, தாயும் தந்தையும் எல்லாம் ஆகிய பகவான்கிட்ட தான் போகிறாரு. அது என்னென்ன சிந்தனைகள், போராட்டங்கள், நம்பிக்கையை பற்றியும் மற்ற ஆன்மீகத்தை பற்றியும் அவருடைய மனசில் நடந்திருக்குன்னு யோகம் பண்ண நமக்கு முடியும். அதை எல்லாமே வென்று நமக்கு எல்லாருக்குமே எடுத்துக்காட்டாக விளங்கும் ஒரு அருமையான ஒரு பக்தன் தான் என்னுடைய ஆன்ம நண்பர் முருககுமரன்.
அதனால் அவரை இன்னைக்கு பகவானுடைய பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு அங்கே நமக்குள்ள கிடைச்சது நமக்கு பெரிய ஒரு பாக்கியம் தான் சொல்லணும். பகவானுக்கு அவரை இங்கே அழைச்சி வந்ததுக்கு நன்றி சொல்லுவோம். ஏன்னா அவருடைய அவருடைய பக்தியை உலுக்கி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி ஒரு ஒரு திருடமான பக்தி கொண்ட ஒருவர் திருமுருககுமரன். ஆனால் அவருடைய அவரை தேர்ந்தெடுத்த தலைப்பு பாருங்க. தாயும் தாய் தந்தை தாயும் தாய் தந்தை மற்றவர் மற்றும் முற்றும் மற்றுமாய் முற்றுமாய் அப்படின்னு அத்தனையும் அவரே தானும் ஒரு சூச்சனை பண்ணுறது மாதிரி அவர் ஒரு தலைப்பு. இந்த தலைப்பு படித்து பார்த்ததும் எனக்கு ஒரு நிகழ்ச்சி ஞாபகம் வந்தது. ஹொசூரில் கோவிலில் நிறுவன தலைவர் திரு சொர்ணநாதன் அவர்கள் காலமாயிட்டார். அவரும் என்னுடைய ஒரு ஆன்ம நண்பர்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப அன்பு என் மேலே வச்சிருந்தார். ஆனால் கொஞ்ச நாள் அவரை பற்றி தகவல் எதுவும் இல்லை. நானும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், அவருக்கு ஃபோனும் பண்ணலை. ஆனால் அவர் அந்த நேரத்தில் நாராயணா ஹிருதயாலய ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்கார். எனக்கு அந்த தகவல் தெரியல. பகவான் எப்படியெல்லாம் வேலை செய்கிறாருன்னு முற்றுமாய் வேலை செய்கிறாருங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. எனக்கு அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறது தெரியல. ஒரு நாளைக்கு ராத்திரி பகவானுடைய மகன் அமிதாப் அப்படிங்கிறவர் நார்த் இந்தியாவிலிருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு.
Swarnanathan is in the hospital, Swarnanathan is in the hospital அப்படின்னு. அடடா, எனக்கு தெரியாமல் போச்சே. அடுத்த நாள் அடுத்த நாளே நான் சொர்ணநாதன் சாருக்கு ஃபோன் பண்ணுறேன், என்னாச்சு? அப்போது அவருடைய இனிய குரலில் அவரே பதில் சொல்கிறாரு. இருந்தாலும் அவர் தன்னுடைய வியாதியை பற்றியோ அதை பற்றி எல்லாம் அதிகமாக வளர்க்கலை. அவர் என்ன, அவர் பகவானை பற்றி தான் பேசுகிறாரு. பகவானை பற்றி என்கிட்ட சொல்லுவார், எனக்கு ஒரு நாளைக்கு உங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு நாலு மணி நேரமாவது நம்ம பகவானை பற்றி பேசிகிட்டு இருக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குது, நான் ஊருக்கு போகும்பொழுது வரேன். கடைசியில் அந்த அந்த பகவானை பற்றி உள்ள பேசு என்னை எப்படி முடித்ததுன்னா, நான் அவர்கிட்ட சொன்னேன், சர்வம் யோகிமயம், சர்வம் யோகிமயம். அவரும் அதையே தொடர்ந்து ரிப்பீட் பண்ணார், சர்வம் யோகிமயம். அதாவது சதாசிவ பிரம்மேந்தர் அந்த மகாத்மா சர்வம் பிரம்மமயம்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அந்த பாட்டை கொஞ்சம் மாற்றி நான் சர்வமயம்னு ஆக்கிட்டேன். அந்த பாட்டை ஒரு வாட்டி நம்ம ஆசிரமத்தில் பாடினேன் திருவண்ணாமலையில். அப்போ விஜயலட்சுமி அம்மா சொன்னாங்க, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி அந்த பாட்டை கொஞ்சம் எழுதி கொடுத்துட்டு போங்க. நான் சொன்னேன், அது பிளேஜரிசம், அது என்னுடைய பாட்டில்லை, அதை சதாசிவ பிரம்மேந்தர்கிட்டேருந்து நான் திருடின பாட்டு, பேர் மட்டும்தான் யோகிராம் சுரத்குமார் வச்சேன். சர்வம் யோகிமயம் ரே ரே சர்வம் யோகி பாட்டு.
இந்த இதுதான் அவரை சொர்ணநாதன் சாரு அவரும் அதை ரிப்பீட் பண்ணார். சர்வம் யோகிமயம். அன்னைக்கு ராத்திரி ரெண்டு மணிக்கு எனக்கு அவருடைய பையன் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, அப்பா கிளம்பிட்டாரு, அப்பா கிளம்பிட்டாரு. அப்போது ஒரு நண்பன் என்னுடைய இன்னொரு சீடனை பற்றி அவருடைய தகவல் தெரியாமல் அவர் மறைந்து போகிறது தடுக்கிறதுக்காக தன்னுடைய மகன் நார்த் இந்தியாவில் இருக்கிற தன்னுடைய மகனை விட்டு ஃபோன் பண்ணி எனக்கு தெரிய வைக்கிறாரு, இந்த மாதிரி சொர்ணநாதன் ஆஸ்பத்திரியிலேன்னு. அவர்கிட்ட நான் அடுத்த நாள் சர்வம் யோகிமயம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை அவர்கிட்ட சொன்னேன். அவர் ரிப்பீட் பண்ணுறாரு. அன்னைக்கு ராத்திரி அவர் காலமாகறாரு. எல்லாமே யோகிமயம். இதுதான் அவருடைய தலைப்பினுடைய பொருளும். கடைசியில் நம்ம பார்த்தாக்கா முற்றும் வரும் பொழுது சர்வ யோகிமயம், அந்த இடத்துல சர்வம் யோகிமயம். இது எனக்கு ஞாபகம் வந்தது. இதை இந்த தலைப்பில் ஆனால் அவர் பிரித்து பிரித்து எப்படியெல்லாம் ஆவார், எப்படியெல்லாம் பகவான் நமக்கு தாயாயும் தந்தையாயும் எப்படியெல்லாம் பகவான் நமக்கு உதவி செய்வார், அருள் புரிவாருங்கிறது விளக்கமாக சொல்கிறதுக்கு இங்கே வந்திருக்காரு. அவருடைய சொல்ல, அவருடைய சொற்பொழிவு கேட்டு நம்மளெல்லாம் பயன்படுவோம். பகவானுக்கு அவரை இங்கே இதுவரையிலும் அனுப்பினதுக்காக மறுபடியும் நன்றி சொல்லி அவரை தன்னுடைய சொற்பொழிவு ஆற்றுவதற்காக பணிந்து அழைக்கிறேன். வணக்கம்.